ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எம்கியூப் வந்து நம்ம brick work பண்ணுறோம் அப்படின்னா அதோட labour cost plus material cost எவ்வளோ ஆகுது அப்படின்றத அந்த வீடியோவில் வந்து ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு மேசன் ஒரு ஹெல்ப்பர் வந்து brick work ஒரு எம்கியூப் எவ்வளோ பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 1.25 எம்கியூப் வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து பண்ணுவான். என்ன வால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 இன்ச் வால் பண்ணுவான். இப்போ மேசனுக்கு வந்து இப்போ நார்மலாக நம்ம எவ்வளோ கொடுக்குறோம் பர் டேக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1200 ருபீஸ் கொடுக்குறோம். அதேமாதிரி ஹெல்ப்பருக்கு பார்த்தீங்கன்னா 850 ருபீஸ் கொடுக்குறோம். இப்போது நம்ம மேற்கொண்டு வந்து நம்ம என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து 10% வந்து நம்ம இப்போ யாருக்கு வந்து நம்ம ஒர்க் கொடுக்குறோமோ அவங்களுக்கு வந்து ஒரு 10% நம்ம ப்ராஃபிட் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இன்ஜினியர்ஸாக இருக்கட்டும் இல்லை கான்ட்ராக்டராக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே வந்து நம்ம 10% வந்து கம்பல்சரி வந்து ப்ராஃபிட் கொடுக்கணும். இதில் வந்து ஸ்கஃபோல்டிங் அண்ட் மெட்டீரியல் ஷிஃப்டிங் சார்ஜஸும் வந்து இன்க்ளூடட் ஆயிருக்கு. இப்போ 1200 ப்ளஸ் 850 டோட்டலாக எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேசன் ஒரு ஹெல்ப்பருக்கு வந்து 2050 ருபீஸ் ஆகுது. இதில் வந்து ஒரு அதாவது 10% வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். அப்படி ஆட் பண்ணும்போது 2255 ரூபா நமக்கு வருது. இதில் வந்து என்ன ரேஞ்சஸ், இதில் வந்து ரெண்டு ரேஞ்ச் கொடுத்துருக்கேன். 2255லேருந்து 2500 ரூபா வரைக்கும் கொடுத்துருக்கேன். இந்த 2255 வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மெட்டீரியல் எல்லாமே நீங்கள் பக்கமாக வச்சுருந்தீங்கன்னா இந்த ரேட்டு வந்து கட்டுப்படி ஆகும். இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 2500ன்றது வந்து இன்க்ளூடிங் ஸ்கஃபோல்டிங் மெட்டீரியல் ஷிஃப்டிங்கோட எல்லாம் சேர்த்து வந்து நான் இந்த ரேட் வந்து கொடுத்துருக்கேன். இந்த 1200 ப்ளஸ் 850 இந்த ரேட் வந்து உங்களுடைய லொக்கேஷனில் வந்து மேசன் வந்து எவ்வளோ வாங்குறாங்க, அதேமாதிரி ஹெல்ப்பர் எவ்வளோ வாங்குறாங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பிரிக் பார்த்தீங்கன்னா, brick work பார்த்தீங்கன்னா இப்போ 500 ஒரு எம்கியூபுக்கு வந்து 500 கல் பிடிக்கும். என்ன ஸ்டாண்டர்ட் சைஸ் பிரிக்கில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். 9 இன்ச்சு, அதேமாதிரி வந்து 4.5 இன்ச்சு திக்னஸ், அது மாதிரி 3 இன்ச்சு. ஓகேங்களா? ஸ்டாண்டர்ட் பிரிக் ஸ்டாண்டர்ட் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒரு கல்லோட rate பார்த்தீங்கன்னா 10 ரூபான்னு வச்சுக்கலாம். 10 ரூபாயிலேருந்து 12 ரூபா வரைக்கும் இருக்குது. நம்ம வந்து சேம்பர் கல் யூஸ் பண்ணுறோமா, இல்லை நாட்டுக்கல் யூஸ் பண்ணுறோமா, இல்லை ஒயர் கட் யூஸ் பண்ணுறோமா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து rate வந்து நான் கொடுத்துருக்கேன். ஒரு கல் வந்து நான் ஆவரேஜாக வந்து 10 ரூபாய் எடுத்திருக்கேன். அதேமாதிரி வந்து சிமெண்ட் எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எம்கியூப் வந்து நம்ம brick work பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சிமெண்ட் ஒர்க் வந்து சிமெண்ட்டு வந்து 1.5லேருந்து 2 மூட்டை வந்து பிடிக்கும் நமக்கு. சாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 9 சிஎஃப்டிலேருந்து 10 11 சிஎஃப்டி வரைக்கும் பிடிக்கும். அது வந்து நம்ம ரேஷியோ படி, அதாவது இப்போ 1:4 1:6 அந்த மாதிரி ரேஷியோவில் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி சாண்டோட சிஎஃப்டி வேல்யூ வந்து மாறுபடும். இப்போ வந்து எம் சாண்ட் வந்து மார்க்கெட்டில் என்ன rate போகுது ஒரு சிஎஃப்டி பார்த்தீங்கன்னா 55லேருந்து 60 ரூபா போகுது. அது வந்து டிஸ்டன்ஸ் பொறுத்து வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் எல்லாமே ஆட் பண்ணி அவங்க சொல்லுவாங்க. அதுமாதிரி டோட்டல் காஸ்ட் மெட்டீரியல், அதாவது மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 6195 ரூபா வருது மெட்டீரியல் காஸ்ட்டு. இப்போ வந்து மெட்டீரியல் ப்ளஸ் labour காஸ்ட் வந்து ஒரு எம் கியூபுக்கு வந்து நம்ம எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8450லேருந்து 8695 வரைக்கும் நம்ம வந்து ஒரு எம் கியூபுக்கு வந்து மெட்டீரியல் ப்ளஸ் labour காஸ்ட் வந்து நம்ம கொடுக்கலாம். இந்த மெட்டீரியல் ப்ளஸ் labour காஸ்ட் வந்து லொக்கேஷனுக்கு எல்லாத்துக்குமே வந்து சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி வந்து ஸ்கெஃபோல்டிங் சார்ஜஸுக்கும் சேஞ்ச் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.